Hi friends, Assalamu alaikum. Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். Hubby வந்ததிலிருந்தே வீட்டில் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ரிலாக்ஸாக உட்காந்தோம் அப்படின்னு சொல்லக்கூட நேரம் கிடையாது. ஸோ அவ்வளோ வந்து பிஸியாக தான் வந்து நிறைய ஷெட்யூல் வச்சுட்டு தான் வந்திருந்தாங்க. ஸோ இதை முடிக்கணும், இதை பண்ணணும் அப்படின்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஓடிக்கிட்டே இருந்தோம். இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அண்ட் வந்துட்டு நிறைய நிறைய விஷயங்கள் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறதுக்கு இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணிக்குவேன். அதே மாதிரி Hubby வரும்போதே வந்து நிறைய வேலைகள் வந்து கமிட்மெண்ட்டாக வச்சுட்டு வந்திருந்தாங்க. இதெல்லாமே பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வேலைகள் வந்துட்டு ஒன்று அவங்க போகிற மாதிரி இருக்கும், இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போகிற மாதிரி இருக்கும். இப்படியே தான் வந்து இருந்துச்சு. ட்ராவல்லே இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் ஃபைனலி ஓரளவுக்கு முடிச்சிட்டோன்னு நம்புகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ ஓடிக்கிட்டே இருக்கிறோமோ அதளவுக்கு வந்து வீட்டில் வந்து கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியல. சரி, இன்றைக்கி எப்படியாவது கொஞ்சம் கையால் துவைக்கிற துணியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் அது எல்லாத்தையுமே கொஞ்சம் துவைச்சி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பிளான் பண்ணி பார்த்திங்கன்னா அவங்க கிளம்புனதுக்கப்புறம் நான் வந்துட்டு இந்த வேலைகள்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எந்த வேலையை வேணாலும் செஞ்சிடலாம் போல இருக்குது. இந்த கையால் துவைக்கிறதுக்குன்னு சில துணி வந்து எடுத்து வைப்போம் இல்லையா? ஸோ இது அப்புறமா வந்துட்டு நம்ம ரிலாக்ஸாக கையால் துவைக்கலாம் அப்படின்ட்டு அது மட்டும் அப்படியே சேரதான் செய்தே தவிர துவைச்சி முடித்த பாடு இல்லை. ஸோ இன்றைக்கி வேறு வழி இல்லை, துவைச்சே ஆகணும் அப்படின்ட்டு துவைச்சிட்டேன். நீங்கள் வந்துட்டு சில துணி கையால் துவைக்கிற துணி இருக்கலாம், அதை வந்து என்ன பண்ணுவீங்க, எப்படி துவைப்பீங்கன்ட்டு சொல்லுங்கள். வாஷிங் மிஷினில் போட்டு குயிக் வாஷ் வந்து வைக்கலாம். அதுலேயுமே வந்துட்டு எல்லாமே ஒயிட்டு அந்த மாதிரி இருக்கிறனால ஏதாவது ஒரு கலர் வந்துட்டு அதில் மெஜ் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லி ஒரு பயத்திலே வந்து சில துணி வந்து நான் கையால் தான் துவைப்பேன். ஸோ ஒரு வழியாக வந்துட்டு துவைச்சி போட்டாச்சுப்பா, அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹால் அந்த மாதிரி நீட் பண்ணுறது, ஸோ க்ளீன் பண்ணுறது, அந்த வேலைகள்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். ரொம்ப நாளாக ஒரு தலைவலி இருக்குது எனக்கு. மாடலர் கிச்சனில் வந்துட்டு அதை நான் மாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பேன். லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருந்திருப்பேன். ஃபைனலி வந்து அதை சேஞ்ச் பண்ணியாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு புல் அவுட் டேப் வந்து ஒன்று வாங்கி வச்சுருந்தேன். நல்லா காஸ்ட்லியாக தான் வாங்கி வச்சுருந்தேன். பட் அது கூட எனக்கு வச்சதுலேருந்து இன்ன வரைக்கும் போராட்டமாக தான் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா ஃப்ளோவாக வரணுன்ட்டு ப்ரெஷர் பம்பும் வச்சேன். டேப் பிரச்சனையா இல்லை ப்ரெஷர் பம்ப் பிரச்சனையான்னு சொல்லிட்டு எனக்கு எல்லாமே சேர்த்து பிரச்சனை தான் கொடுத்துச்சே தவிர எதுவுமே எனக்கு கை கொடுக்கல.
லாஸ்ட்டு வீடியோவில் கூட சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லியிருந்தீங்க, உங்கள் டேப்புக்கு வந்து ப்ரெஷர் பம்ப் வைங்க அப்படின்ட்டு. ப்ரெஷர் பம்ப் எல்லாம் அந்த அந்த டைம்லேயே வச்சுட்டேன். ஒன்று கூட எனக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகலை. நிறைய ஃபால்ட்டு ஃபால்ட் ஃபால்ட்டுன்னு அது அது செலவு பண்ணி செலவு பண்ணி திரும்ப திரும்ப பார்த்தே எனக்கு அலுத்து போச்சு. ஃபைனலாக வந்து நான் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு முடிவெடுத்து எனக்கு புல் அவுட்டு டேப்பே வேண்டாம், கழட்டிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நார்மலாக ஒரு டேப், அதாவது த்ரீ சிக்ஸ்டி வியூக்கு திரும்புகிற மாதிரி ரொட்டேஷன் பண்ணுற மாதிரி ஒரு டேப் வாங்கி இப்போதைக்கு போட்டிருக்கேன். இனி ஃப்யூச்சரில் இதுக்கே வந்துட்டு வேறு ஏதாவது புல் அவுட் இல்லாமல் வேறு ஏதாவது நல்ல டேப் கிடச்சிச்சின்னா மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெம்பரவரியாக இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நல்லா தண்ணி வருது, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப அந்த நம்ம வெசல்ஸ் வாஷ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அது வந்துட்டு ஒரு டக்குன்னு முடிகிற மாதிரி இருக்குது. முன்ன வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். அது ஒன்று தான் எனக்கு இந்த மாடலர் கிச்சனில் பெரிய பெரிய தலைவலியாக இருந்தது. அதுவுமே இப்போ சரியாயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அபி வந்து தான் இதுக்கு ஒரு க நல்லது நடக்கணும்னு இருந்திருக்கு போல இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் டிஷ்வாஷரில் வச்சுருந்த திங்ஸ் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நான் எடுத்து அங்கங்கே ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கே இங்கே ஓடிட்டு வந்து வீட்டில் கொஞ்சம் ஓச்சமாக உட்கார்ற நேரத்தில் வெசல் வாஷ் பண்ணணும் அப்படிங்கிறது பெரிய தலைவலியாக தான் இருந்துச்சு. பட் வந்து அந்த நேரம்லாம் எனக்கு கை கொடுத்தது அப்படின்னாக்கா அது வந்துட்டு இந்த டிஷ்வாஷர் தான். யாரோ ஒருத்தவங்க ரொம்ப அவங்களோட மதரோ இல்லை சிஸ்டரோ இல்லை ஒய்ஃபோ அவங்க மேலே கேர் எடுத்து தான் இந்த மாதிரி ஒரு மிஷினை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சி கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சவங்களுக்கு என்னோடய மனமார்ந்த தேங்க்ஸை வந்து நான் எப்போவும் சொல்லிக்குவேன். ஏன்னா வந்துட்டு நம்ம கொஞ்சம் யாரா நமக்கு செஞ்சு கொடுப்பா அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் அந்த டிஷ்வாஷர் நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா எங்கள் ஏரியாவில் வேலைக்கு அப்படின்ட்டு ஆள் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். நானும் வந்து இந்த வீட்டுக்கு வந்ததிலிருந்து இப்போ வரைக்கும் வந்து தேடிக்கிட்டே தான் இருக்கேன். வராங்க, பட் வந்துட்டு சம்டைம் எனக்கு அது செட் ஆக மாட்டேங்குது. இதுங்கும் போது நம்ம வீட்டு வேலையை நம்மளே பார்த்துக்கிற மாதிரியும் இருக்குது. அதே சமயம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறத நம்ம பிள்ளைங்களோட இதில் அடுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பிள்ளைங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் இல்லையா? அதுக்கு கொஞ்சம் அது கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து நான் வந்து சாரியோட விலாக் எடுக்கணும்னு நினச்சது ஒரு குத்தமா அப்படிங்கிற மாதிரி தான் போச்சு. ரொம்ப நாள் கழித்து சாரி வேர் பண்ணியிருந்தது வந்துட்டு அது ஒரு பக்கம் போகுது, நான் ஒரு பக்கம் போகிறேங்கிற மாதிரி ரொம்ப பார்த்து பார்த்து தான் வந்துட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். அண்ட் வந்துட்டு ஹபியோடு பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி போயிருந்தப்ப அங்கே அந்த மாலில் வந்து ஒரு பஜார் மாதிரி கீழே இருக்கு இல்லையா, சூப்பர் மார்க்கெட், அதில் வந்து பார்த்திங்கன்னா டிமார்ட்டுன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து கொஞ்சம் திங்ஸ் வாங்கியிருந்தேன். அதில் இந்த ட்ரே வந்து நல்லா ஸ்கொயராக அழகாக இருந்துச்சு அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆனால் கொஞ்சம் அலுப்புப்பட்டு அந்த ஸ்டிக்கரை பார்த்திங்கன்னா பிச்சுட்டேன். பிச்ச உடனே பார்த்திங்கன்னா அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டிட்டு வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா முன்னாடியே கொஞ்சம் ஹீட்ரு வந்து அதை ஹேர் ஹீட்ரு இருக்கு இல்லையா, அதை வந்து அடிச்சுட்டு உரிச்சிருந்தோம் அப்படின்னா அழகாக வந்துருந்துருக்கும்.
ஆர்வ கோளாறுல பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன், பிச்சு எடுத்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்துருந்துச்சு. அதனால கொஞ்சம் ஹீட்டரை வந்து காமிச்சிட்டு சூடாக இருக்கும் போது மித்த ஸ்டிக்கரெல்லாம் உரித்து எடுத்துட்டேன். அழகாக வந்துருச்சு. ஆனால் அந்த பசை இருக்கு இல்லையா, பிசின், அது மட்டும் அதில் ஒட்டிகிட்டு இருந்துச்சு. அது அப்படியே இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால அதில் அதை எப்படி எடுக்கணும் அப்படின்னாக்கா கொஞ்சோண்டு ஆயில் ட்ரிசில் பண்ணிவிட்டு டிஷ்யூ வச்சு கொஞ்சம் அழுத்தி தொடச்சோம் அப்படின்னா நீட்டாக வந்துடும். வேறு ஸ்க்ரப்பர் போடக்கூடாது. நம்ம வந்து சில்வர் பாத்திரம் அப்படின்னாக்கா நம்ம ஈஸியாக வந்துட்டு அடுப்பில் வச்சு எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி பிளாஸ்டிக்கு மெலமென்க்கெலாம் நம்ம இப்படி தான் பண்ணணும். ஸோ இது ஒரு டிப்ஸாக அவங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அம்மா வந்திருந்தாங்க. ஸோ எல்லோரும் சேர்ந்து காஃபி போட்டு குடித்தாச்சு. காஃபி இல்லை, டீ போட்டு குடித்தோம். சின்ன குட்டி மட்டும் பூஸ்ட்டை தூக்கிக்கிட்டு ரூம்குள்ளே போகிறாங்க. இது வரைக்கும் ஹபியை கண்ணில் காட்டலன்னு சொல்லுவீங்க. ஹபி வந்து நானே கண்ணால் பார்க்க முடியல, அந்தளவுக்கு அவங்க பிஸியாக அலைஞ்சிட்டு இருந்தாங்க. ஃபைனலி பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னா, இது வந்து அப்படியே நெக்ஸ்ட் டே வந்து கன்டினியூ பண்ணுறேன். அவங்க கிளம்புனப்போ அப்படியே வந்து நான் விலாகாக வந்து கொஞ்சம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தது தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. ஸோ இப்போ கொஞ்சம் வாசல்லையுமே வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதுவும் தான் அப்படியே கண்ணாமண்ணான்னு கிடக்கு எல்லாமே. எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் இழுத்து போட்டு செஞ்சோன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இந்த டைம் எங்களுக்கு இருந்துச்சு. ஸோ என்னங்கிறதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வந்து இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா வீட்டில் வந்துட்டு விருந்துக்கு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்துட்டு அவங்களுக்கு போகும்போது ஏதாவது ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்க தான் இப்போ போயிட்டுருக்கோம். உடனே வந்து ஒரு கூட்டம் கிளம்பி வருவீங்க. ஸோ வந்து உங்கள் வீட்டுக்கு போகிறீங்க, உங்கள் மதர் இன் லா வீட்டுக்கு போகலையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நேரமும் கேமராவை தூக்கிட்டு அலைய முடியாது. என்றைக்கு நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அன்னைக்கு தான் வந்துட்டு விலாக் எடுக்க முடியும். ஸோ அப்படி தான் வந்து இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறது வந்து நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். அதுக்காக உடனே நீங்கள் அங்கே போகலையா உங்கள் வீட்டுக்கு மட்டும் போகிறீங்க அப்படின்லாம் சொல்லி உடனே கிளம்பி வராதிங்க. நான் எல்லாருமே சொல்ல, ஒரு சிலர் அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்க இருக்காங்க, அவங்களுக்கு தான் இந்த பதில். எங்கள் மதர் இன் லா வீட்டுக்கு போகிறது எல்லாமே வந்து போயிட்டு வந்துட்டோம். ஸோ அதெல்லாம் வந்துட்டு நான் விலாகில் உங்களுக்கு வந்து எல்லாத்தையுமே அப்டேட் பண்ண முடியாது இல்லையா. ஸோ அந்தந்த நேரம் அந்தந்த மனநிலைக்கு நம்ம எடுப்போம், எடுக்க மாட்டோம். ஸோ அவங்களோட கம்ஃபர்டபுளையும் பார்க்கணும் இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுனால சரி விலாக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்ருக்கேன். இன்னொன்று ஹபியை வந்து காட்டவே இல்லையேன்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லிகிட்டு இருந்தீங்க. ஸோ அதனால் வந்து காமிச்சே ஆகணும் இல்லையா, பாருங்கள். இது வந்துட்டு எங்கள் அம்மா வீட்டு தெருவு. அந் அப்போ நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்தப்போ இந்த தெரு ஏதோ பெரிய தெரு மாதிரி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஏதோ சந்து மாதிரி இருக்குது. ஃபைனலி வந்துட்டு வந்தாச்சு. இதுதான் பார்த்திங்கன்னா நான் சின்ன பிள்ளையிலேருந்து ஓடி ஆடி விளையாடி நான் வளர்ந்த எங்கள் வீடு இது. இந்த வீடு வந்து எனக்கு பத்து வயசு இருக்கும்போது இந்த வீட்டுக்கு வந்தோம் நாங்கள். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு மேரேஜ் ஆனது எல்லாமே இங்கே தான். சிம்பிளாக தான் இருக்கும். நம்ம இப்போ ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்குறோம் அப்படின்னா இங்கிருந்து தான் நம்ம வந்தோம். பட் நாங்கள் இருக்கும்போது நாங்கள் இன்னுமே பர்ஃபெக்டாக வச்சுருந்தோம். பட் அம்மாவுக்கு ஏஜ் ஆக ஆக அவங்களால மெயின்டைன் பண்ண முடியல.
இந்த மாதிரி விருந்து அவங்களுக்கு வந்து இங்கே நாங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுற நேரத்தில் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து வந்து ஸோ இதை மாதிரி செஞ்சு நாங்களே வந்துட்டு அந்த எல்லாமே பண்ணி நாங்களே அதை சாப்பிட்டுட்டு எல்லோரும் ஒன்றா இருந்துட்டு கிளம்பிடுவோம். ஸோ இன்றைக்கி வந்து கொடுவா மீன் தான் வாங்கியிருந்தாங்க. பொரிச்ச கையோட நம்ம சாருக்கு வந்து ரெண்டு பீஸ் வச்சு கொடுத்தாச்சு. ஏன்னா அந்த சுட சுட சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். ஸோ கல்யாணம் ஆகும்போது நான் எனக்கு வந்து சீரில் வந்து ஏசி எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் எங்கள் அம்மா வீட்டில் வந்து அப்போ ஏசி கிடையாது. அதுக்கப்புறம் ஏசி போட்டாங்க. ஆனால் ஏசியே இல்லைனாலும் அம்மா வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா அது வந்து எப்படி இருக்கும்னா சொர்க்கம் மாதிரி இருக்கும். அது வந்து அதாவது என்ன சொல்ல வரேன்னா, அங்கே வந்து நமக்கு என்ன பத்தலைனாலுமே அது தெரியவே தெரியாது அம்மா வீடுன்ட்டு வரும்போது. அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள். இப்போ தான் வந்து நம்ம நம்ம வீடுன்னு ஆனதுக்கப்புறம் எங்கேயுமே போகிறதுக்கு வர்றதுக்கு அவ்வளோவா முடிய மாட்டேங்குது. நம்ம வீடே நம்ம உலகம் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட லைஃப் வந்து போயிட்டுருக்கு. ஆனால் அப்போலாம் வந்துட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டு கிளம்ப போகிறோம் அப்படிங்கும் போதே அது ஒரு மாதிரி வயிற்றுலாம் கலக்கிற மாதிரி இருக்கும். என்னென்னவோ பண்ணோம். ஸோ அந்த ஃபீல் எனக்கு மட்டும்தானா இல்லை உங்களுக்கு மட்டும் சொல்லுங்கள். இப்போலாம் வந்து அம்மா சத்தம் போட்டுக்கிட்டே கிடக்காங்க, என்னங்கடி வரவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்கெங்க நாங்கள் வர்றது நீ வந்துருங்க இங்கே அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போ உள்ள காலங்கள் வந்து போயிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு லைஃப் வந்து ரொம்ப பிஸியாக போயிடுச்சு. இங்கே பார்த்திங்கன்னா Hubby, எங்கள் அத்தா எல்லோரும் சேர்ந்து உட்காந்து டிவி பார்த்துட்ருக்காங்க. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா நிறைய திங்ஸ் இருக்க மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ எதுவுமே தூக்கி போட சொன்னால் தூக்கி போட மாட்டாங்க. இது இருக்கட்டும் வேணும், அது இருக்கட்டும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு ஒரு பக்கம் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களோட வீடு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஒன்றும் சொல்கிறது கிடையாது. கிராஃப்ட் வந்து நான் வந்து பண்ணினதெல்லாம் Hubby வந்து எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நீ பண்ணது தானே, நல்லா இருக்குது, அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணனும் வந்தாங்க. ஸோ இப்படி தான் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டில் அன்னைக்கு பொழுது வந்து போயிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி குக்கிங் ஃபுல்லாகவே வந்துட்டு எங்கள் ரெண்டு மச்சியும் தான். ஒரு மச்சி வந்துட்டு மீன் ஆனம் காய்ச்சிறது அண்ட் வந்துட்டு ரைஸ் வைக்கிறது எல்லாமே செஞ்சிட்டாங்க. ஸோ இன்னொரு மச்சி மீன் பொரிக்கிறது, இந்த இறால் தொக்கு பண்ணுறது இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பொரியலுக்கு வந்து பீன்ஸ் பொரியல், அதுக்கப்புறம் ஃபிஷ் வந்து சூப்பராக ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. கொஞ்சம் காணாங்கழுத்தி மீன் அதோட துண்டு பீஸாக எடுத்துக்கிட்டு அண்ட் கொடுவா மீன் அதெல்லாம் எல்லாமே வந்து செம்மையாக வந்துட்டு ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹபிக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னாக்கா வாழை இலை போட்டு சாப்பிட்றது தான். சுட சுட சோறு வச்சு சாப்பிட்றது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அத்தா போயிட்டு வாழை இலையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
எங்கள் விருந்து வந்து எப்படி இருக்கும்னா, இப்போ நாங்கள் வந்திருந்தோம் அப்படின்னாலுமே எல்லாருமே சேர்ந்து வந்து சமைச்சு சாப்பிட்டு அப்படி எல்லாம் ஒன்றா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி எங்கள் அண்ணன் வந்திருந்தாலுமே நாங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டு எல்லோரும் ஒன்றா அப்படி இருப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இதே மாதிரியே எல்லா நாளும் வந்துட்டு சந்தோஷமாக நிம்மதியாக ஒற்றுமையாக இருக்க அல்லாஹ் கிருபை செய்யட்டும். நீங்களும் எங்களுக்காக எங்கள் ஃபேமிலிக்காகவும் துவா செய்யுங்க. சில நேரத்தில் வந்து அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த திங்ஸ் எல்லாமே வாங்கி கொடுத்து நீயே செஞ்சு கொடுத்துருமா அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அது வந்து அவ்வளோவா பிடிக்காது. இந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றது தான் பிடிக்கும். இந்த டைம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்களே வந்துருங்கம்மா, எல்லாம் வந்து அங்கேயே இருந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவோம், எனக்கும் ஆசையாக இருக்குது அப்படின்னாங்க. எல்லாருமே சேர்ந்து நல்லபடியாக வந்துட்டு இந்த விருந்தை முடிச்சாச்சு. இந்த மாதிரி வாழையில போட்டு சாப்பிட்றது உங்களில் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். நீங்கள் நிறைய கமெண்ட்ஸ் பண்ணும்போது தான் எனக்கு அதிலிருந்து ஒரு பூஸ்ட் கிடைக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோ சீக்கிரமே நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு. அதனால் மறக்காமல் வந்து உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சாப்பிட்டு முடிச்சதும் ஏதாவது குடிக்கணும் போல் இருந்துச்சு. அத்தை போயிட்டு பார்த்திங்கன்னா கொக்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதையும் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் போல் அங்கேயே இருந்துட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் மாதிரி இங்கே வந்தோம். இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா மச்சி வந்து டீ போட்டு வச்சுருந்தாங்க. கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு நல்லா தூங்கிட்டேன் நான். என் ஃபேஸை பார்த்தாலே தெரியும், ஃபேஸ் எல்லாம் அப்படியே வீங்கின மாதிரி இருக்குது. ஏன்னா கொஞ்சம் நேரம் அப்படியே தூங்கிட்டேன். வந்து பார்த்தா மச்சி வந்து டீ போட்டு வச்சுருந்தாங்க. ரொம்ப ரிலாக்ஸாக இருந்துச்சு. நம்ம எதிர்பாராத நேரத்தில் யாராவது டீ போட்டு இந்த உனக்கு தானே கொடுக்கும் போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி வாங்கி குடிச்சிட்டு எப்படா சாரிலேருந்து நார்மல் ட்ரெஸ்ஸுக்கு வருவோன்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அதை மாறினதுக்கு அப்புறம் தான் நான் வந்து உண்மையாக சொல்லணும்னா என்னையும் ஒரு பெண்ணாகவே உணர்ந்தேன்னு சொல்லிகிட்டு இருந்தேன் Hubby. அதுலேயும் இவங்களுக்கு ஒரு குசும்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாரி நல்லா தான் இருந்துச்சு, எதுக்கு நீ சேஞ்ச் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஒரு லுக்கு விட்டுட்டு ஸோ நைட்டிக்கு மாறாமல் ஒரு ட்ரெஸ்ஸுக்கு மாறி இருக்குனேன்னு சந்தோஷப்படுங்கண்ட அந்த மாதிரி இருக்குது. இருக்குது அடிக்கிற வெயிலுக்கு இதில் வந்து ஃபுல் டே ஃபுல்லாக வந்து சாரீ கட்டிகிட்டு இருக்கிறது வந்து அவ்வளோ பெரிய டாஸ்க்காக இருந்துச்சு. அதோடு வந்துட்டு மச்சிங்கெல்லாம் வந்து அவங்க அண்ணனுக்கு வந்து ஸ்வீட்டு அண்ட் ஸ்நாக்ஸ் இதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பெரிய மச்சி, ரெண்டாவது மச்சி எல்லாம். ஸோ இது வந்துட்டு எந்த மச்சி வாங்கிட்டு வந்தாங்கன்னு தெரியல. உங்களுக்கு வந்துட்டு நான் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறேன் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்ட்டு. அவங்களுக்கு வந்து காரம் தான் பிடிக்கும், எனக்கு வந்து இனிப்பு ஐட்டம் பிடிக்கும். ஸோ நான் வந்து உங்கள் அண்ணனுக்கே ஃபேவராக வாங்கிட்டு வரக்கூடாது, எனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால வந்து இந்த தம் ரூட்டு, ஸ்வீட்டு இதெல்லாம் நான் சாப்பிட்ற மாதிரியும், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த முறுக்கு, கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்கிற கேக் இதெல்லாம் வந்துட்டு அவங்க அண்ணன் சாப்பிட்ற மாதிரியும் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
நீங்கள் எப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து இனிப்பு பிடிக்குமா இல்லை காரம் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். என் ஹபிக்கிட்ட போய் நான் இந்த ஸ்வீட்டை காமிச்சேன் அப்படின்னா அதில் கொஞ்சம் மிளகாத்தூள் தூவி எனக்கு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு காரம் மட்டும்தான் பிடிக்கும். இனிப்பு பார்த்தா என்ன தான் தோணுமோ தெரியல. எனக்கு வந்துட்டு ரெண்டுமே பிடிக்கும். ரெண்டுமே பிடிக்குங்கிறத விட இனிப்பு வந்து கொஞ்சம் கூட விரும்பி சாப்பிடுவேன். அவங்களுக்கு ஆனால் முறுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ரெண்டு சிஸ்டர்ஸுமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அண்ட் எனக்கு வந்து இந்த ஹாஜா பாபா கடையில் லால்பேட்டையில் இருக்கிற தம் ரூட் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து பெரிய மச்சி கரெக்டாக அதை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அண்ட் மினி ஜாங்கிரி அதெல்லாமே இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு நிறைய ஸ்நாக்ஸ் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை வந்து சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருந்தேன். ஸோ இந்த மினி ஜாங்கிரியுமே ஹாஜா பாபா கடையிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஹாஜா பாபா கடையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஹல்வா எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா ஸ்வீட்டுமே நல்லாயிருக்கும். அண்ட் ஹல்வா வந்து ஹல்வா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஹல்வா, தம் ரூட் எல்லாமே. சும்மாவே வந்துட்டு அங்கே போனீங்கன்னா எனக்கு ஒரு அஞ்சு தம் ரூட் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிலாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு அப்பப்போ வந்து லைட்டாக அவனில் வச்சு ஹீட் பண்ணிலாம் சாப்பிட்ருக்கேன். அந்த அளவுக்கு நான் ஒரு தீவிர தம் ரூட் லவ்வர், அதாவது ஹாஜா பாபா கடையில். ஸோ உங்களில் எத்தனை பேர் வந்து லால்பேட்டையிலேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க? உங்களில் யாருக்கெல்லாம் இந்த ஸ்வீட்லாம் பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போயே பார்த்துருப்பீங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அணில் கொறிக்கிற மாதிரி இந்த ஜாங்கிரியை, குட்டி மினி ஜாங்கிரியை எடுத்து கொறிச்சிருப்பாங்க பாருங்கள். இந்த முறுக்கெல்லாம் நான் தொடவே கூடாதான், அதெல்லாம் வந்து எனக்கு தான் அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ இந்த vlog-உம் நான் இதோட முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களோட அடுத்தடுத்த vlogல நான் உங்களை திரும்ப வந்து சந்திக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
அந்த கப்பில் நானே குடிக்கிறேன்.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.